இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது அதை தொல்லையாக நினையாதே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவோடு அனுதினமும் வாழும்போது எதையும் எண்ணி நினைத்து கலக்கமாக இருக்காதீர்கள். ஆமாம், எல்லாவற்றையும் இயேசு பார்த்து கொள்வார். அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். எல்லாம் எனக்கு வேண்டும், இது வேண்டும், அது வேண்டும் என்று அடம் பிடித்து அதற்காக நம் பெற்றோர்களிடம் திட்டும் அடியும் வாங்கிய குழந்தைகளாகத்தான் நாமும் சில ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தோம். ஆனால் இன்றோ நம் பிள்ளைகளுக்காக உழைக்கும் தாய், தகப்பன், பெற்றோர் ஆகிவிட்டோம். இதுதான் வாழ்க்கையின் உண்மை. இன்று நம் பிள்ளைகளை நாம் கண்டிக்கின்றோம், அதட்டுகின்றோம், நன்றாக படிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். இப்பொழுதெல்லாம் யாரும் அடிப்பது கூட இல்லை. இருந்தாலும் நம் குழந்தைகள் நல்ல மனிதர்களாக வளர வேண்டும் என்றுதான் இத்தனை ஒழுங்குகளையும் கடைபிடிக்க சொல்கின்றோம். இவையெல்லாம் நன்மைக்குத்தான் என்று நமக்கு இன்று புரிகின்றது. ஏனென்றால் பெரியவர்களாகிவிட்டோமே. அவர்களுக்கு புரியவில்லை. என் பெற்றோர்கள் என்னை எப்போதும் திட்டிக் கொண்டும் படி படி என்று விரட்டிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாய் எண்ணுவார்கள். வாழ்க்கையின் ரகசியமே அதுதான் நண்பர்களே. நமக்கு பிடித்தவர்களை, யார் மேல் நமக்கு பாசம் நிறைய இருக்கின்றதோ, யார் வாழ்க்கையில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்று மனதார நாம் ஆசைப்படுகின்றோமோ அவர்களைத்தான் கண்டித்து திருத்துவோம். இதே போல்தான் நம் இயேசு கிறிஸ்துவும் நம்மேல் அளவில்லாத அன்பை கொண்டிருப்பதால் தான் இன்றைய வசனத்தின் மூலம் நம்மிடம் பேசுகின்றார். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது அதை தொல்லையாக நினையாதே. ஆம் நண்பர்களே, தந்தையும் தாயும் தன் அருமை மகனை மகளை கண்டிப்பது போலத்தான் ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களையும் கண்டிக்கின்றார், நம்மை நல்வழிப்படுத்துகின்றார். இந்த வாழ்க்கை என்னும் ஆற்றில் நம்மை பாதுகாக்கும் பரிசல் நம் தாய்.
பரிசலோடு நம்மை கரை சேர்க்கும் துடுப்பு நம் தந்தை. இவர்கள் இருவராகவும் இருந்து அதற்கும் மேல் ஆசானாகவும் இருந்து எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை பாசத்தோடு கூடிய கண்டித்து கொள்ளும் தன்மையோடு நம்மை வழிநடத்துகின்றார் நம் ஆண்டவர். அப்போதுதான் நாம் பரலோக வாழ்வை சுதந்தரிக்க முடியும். தான் இருக்கின்ற விண்ணுலகத்தை நாமும் வந்தடைய வேண்டும். நம்மை அதனால்தான் அவர் சிட்சித்து நடத்துகின்றார். பரலோக வாழ்வை நாமும் அடைய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். எனவே சோர்ந்து போகாதீர்கள். என்னை ஆண்டவர் மறந்து விட்டார், என் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பது இல்லை என்று எண்ணி வருந்தாதீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்களை கண்டித்து நடத்துவதை நாங்கள் அற்பமாக எண்ணாமல் சோர்ந்து போகாமல் எங்களுடைய மனமாற்றத்திற்காக, கரையில்லாத வாழ்விற்காகத்தான் நீர் அப்படியாய் எங்களை கண்டித்து சிட்சித்து ஒரு தாயைப் போல் தகப்பனைப் போல் நடத்துகின்றீர் என்பதை புரிந்து கொண்டு நடக்க துணை புரியும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.